வணக்கம் நண்பர்களே. ஊரே கூடியிருந்தது. பிணம் குளக்கரையோரம் குப்புற கிடந்தது. ஆனால் ராணி இல்லை. யாருங்க அது? சிவபுண்ணியம் பக்கத்தில் நின்றவரை விசாரித்தான். புரட்டி பார்த்திட வேண்டியதுதானே? போலீஸ்க்கு சொல்லியிருக்கு. போலீஸ் ஜீப் தூரத்தில் தெரிந்தது. வந்து நின்றதுமே திடுதிடுப்பென்று இரண்டு கான்ஸ்டபிள்கள் இறங்கி நகருங்க நகருங்க என்று கூட்டத்தை விலக்கி இன்ஸ்பெக்டர் காத்தவராயனுக்கு வழிவிட்டார்கள். பிணம் உப்பிப்போய் இருந்தது. புரட்ட ஹா எல்லோரும் பயத்தில் முகத்தை திருப்பினார்கள், மூடினார்கள். கூட்டத்தில் ஒருத்தி மட்டும் ஐயோ என் மவளே என்று அலறினாள். யாரும்மா இது? இன்ஸ்பெக்டர் காத்தவராயன் பார்வையை அவள் பக்கம் திருப்பினார். என் மவங்க யாரோ இப்படி பண்ணிட்டாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? மார்பிலும் முகத்திலும் அறைந்து கதறி உருண்டு புரண்டாள். காத்தவராயன் அவளை தூக்கி நிறுத்தினார். இந்தா அலட்டாம இவ யார் என்னங்கிற விபரத்தை சொல்லிடு என்று அதட்டினார். நான் செல்லம்மாங்க, இது என் பொண்ணு, பதினேழு வயசு. முந்தானேத்து பசங்க கிட்ட பேசாதடின்னு அடித்தேன். எங்கேயோ கிளம்பினா. கோபத்தில் போறாள், திரும்பி வந்து விடுவாள்னு விட்டேன். பாவி மக இப்படி விழுந்து உசுர மாய்ச்சிக்கிடுவாள்னு தெரியலையே என்று அழுதாள். நீ தேடலையா? எங்களுக்குள் சண்டைனா இப்படி எங்கேயாவது போய் அசலூரில் ரெண்டு நாள் தங்கி வருவா. இப்போவும் அப்படித்தான் போயிருப்பாள்னு நினச்சேன். பாவி பொண்ணு இப்படி செத்து கிடக்காளே, ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? தலையில் அடித்துக்கொண்டு மறுபடியும் உருண்டாள். சரிப்பா, பாடியை தூக்கி கரையில் போடுங்க. சப் இன்ஸ்பெக்டர் நான்கு ஆட்களை உசுப்பினார். அவர்கள் குளத்தில் இறங்கி போலீஸ் அதிகாரி சொன்னபடி செய்தார்கள். பிணத்தின் நெஞ்சில் கத்தி குத்து விழுந்திருந்தது. கொலை. காத்தவராயனுக்கு மண்டை காய்ந்தது. எவன்டா பண்ணியிருப்பான்? காவல் நிலையத்திற்குள் அவர் எதிரிலுள்ள கான்ஸ்டபிள்களிடம் எகிறி விழுந்தார். பாவம், அவர்கள் விழித்தார்கள். நம்ம ஏரியாவில் நமக்கு தெரியாமல் ஒரு கொலையா? அவருக்குள் அவமானம். அந்த பொண்ணு தப்பு தண்டாவா? ஊரெல்லாம் விசாரித்தார். இல்லையே சார், எல்லோரும் ஒட்டுமொத்தமாக சொன்னார்கள். பின் எப்படி கொலை? மண்டை பீய்த்தார். முடிதான் கொட்டியது. மறுபடியும் செல்லம்மாவிடம் சென்றார். உன் மவ கோவிச்சுக்கிட்டு எந்த ஊருக்கு போவா என்று விசாரித்தார். பக்கத்தூரு பக்கனாம்பட்டி ஐயா. அவளுக்கு இன்னும் மகள் சென்ற துக்கம் விடவில்லை. அழுதாள். அங்கே எங்கே? சின்னம்மா வீட்டுக்கு போவா. ஐம்பது மைல். அங்கே சென்றார். அந்த பொண்ணு வரலையே, ஏன் சார் தேடுறீங்க? விதவை. அவளுக்கு விஷயம் தெரியாமல் விழித்தாள். செத்துட்டா? ஐயோ, என் சொக்கத்தங்கம் போயிட்டாளா? அவளும் கதறினாள். ஏம்மா உனக்கு செய்தி தெரியாதா? தெரியலைங்களே. புல்லட்டில் ஏறினார். சார், பின்னால் உட்கார்ந்திருந்த ஏட்டு அவர் காதை கடித்தார். என்ன, அந்த பத்திரிகைக்காரன்களும் பேங்க்காரன்களும் கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நாம கண்டுபிடிச்சிடணும் என்று மெல்ல சொன்னான். ஏன்? அவனுங்க இந்த கொலையை வேற வழியில பார்க்குறானுங்க. எப்படி? அந்த பைத்தியம் காணாம போனதையும் இந்த கொலையையும் முடிச்சு போடுறானுங்க. என்னப்பா இது, மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுறது போல இருக்கு. காத்தவராயன் திடுக்கிட்டார். பத்திரிகைக்காரனுங்க புத்தியே தனி சார். நமக்கு முந்தி அவனுங்க கண்டுபிடிச்சா நமக்கு பேர் கிடைக்காது, நாரும் என்று சொன்னான். நீங்கள் என்ன பொடுங்குறீங்கன்னு டிஎஸ்பி மட்டமாய் காய்வார். நினைக்க சுரக்கென்றது. தலை சுழன்றது. இந்த பத்திரிகைக்காரர்கள் ஏன் வந்து திடீரென்று முளைத்தார்கள்? அவர்கள் மேல் வெறுப்பு வந்தது. நம்ம கிட்ட விளக்கம் கேட்டுதான் அவனுங்க எழுதணும். அவனுங்க எழுதுனதை வச்சு நம்ம கேஸை முடிச்சா எவ்வளவு அவமானம். நினைக்க கடுப்பாக இருந்தது.
பத்திரிகைக்காரர்கள் துணிச்சலில் சிவபுண்ணியம் அலுவலகத்திற்கு விடுப்பு போட்டுவிட்டு இதில் முழு மூச்சாக இறங்கினான். உங்களுக்கு எங்க இந்த வெட்டி வேலை? சௌமியா சொன்னதையும் அவன் காதில் வாங்கவில்லை. இவ எப்படி காணாம போனா? அவ எப்படி செத்தா? கைவேலை செய்தாலும் மாஸ்டருக்கும் இதே மனக்குமைச்சல். எவனாவது உளறி துப்பு கொடுப்பான். இல்லை எவன் பேச்சிலாவது உபயோகம் இருக்கும் என்று உற்று கேட்டுக்கொண்டே வேலையை கவனித்தார். நல்லசிவம் கடையை நோக்கி வந்தார். அவர் இவர் பரம கூட்டாளி. டீ போட சொல்லி பெஞ்சில் அமர்ந்தவர், ஏண்டா அன்னைக்கு பன்னிரெண்டு மணிக்கு மேலே இங்கே கார் வந்து நின்னதே, என்ன செய்தி என்று கேட்டார். என்னைக்கு? டீயை ஆற்றி அவர் கையில் கொடுத்தார். போன வாரம். அந்த பொண்ணு செத்துப்போன ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி. கார் எங்கே நின்னது? உன் கடைவாசல்ல தான். இந்த கடைவாசல்லையா? ஆமாம். பன்னிரெண்டு மணிக்கா? அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன வேலை? பன்னிரெண்டு மணி பஸ்ஸில் ஊருக்கு போனேன். பஸ் இந்த வழியாக போகும்போது கார் ஒன்று இருட்டோட இருட்டாக கருப்பாக கிடந்தது. பஸ் டிரைவர் கூட லைட்டு போடாமல் இப்படி நிறுத்தி வச்சிருக்கானுங்க பாருங்க, விபத்து ஏற்படும்னு திட்டிக்கிட்டே வண்டி ஓட்டினார். கார் கிடந்ததே எனக்கு தெரியாது. நீ அசந்து தூங்கியிருப்ப. எந்த புறம்போக்காவது ஓரத்தில் நின்று ஒன்று கடிச்சிருப்பான். காரை உங்கள் கண்ணால் பார்த்தீங்களா? நல்லா பார்த்தேன். நம்பரை கவனிச்சிங்களா? இருட்டில் அதெல்லாம் தெரியலையே. ஏன்? மறுநாள் காலையில் ஒதியன் மரத்தடியில் இருந்த பைத்தியத்தை காணோம். அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கணும்? அழுத்தமாக சொல்லி டீயை ஆற்றி அவர் முன் வைத்தார். கருப்பா சிவப்பா? கார் அந்த நேரத்தில் ஏன் வந்தது? எதுக்கு வந்தது? ராணியை தான் கடத்திட்டு போனானுங்கன்னா எப்படி கடத்திட்டு போனாங்க? ராணியை இங்கே கடத்திட்டு போக அங்கே செத்து கிடந்த செல்லம்மா மகளுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? கார் புதுசா பழசா? மாருதியா அம்பாஸ்டரா இல்லை வேற எதுவா? ராணியை கடத்திட்டு போய் என்ன செஞ்சாங்க? கொலை செஞ்சாங்களா? பிரசவம் பார்க்க எங்கேயாவது விட்டுட்டு போனாங்களா? எங்கே, எந்த இடம் என்று குழம்பினார்கள். எங்கள் பத்திரிகைக்கு எல்லா ஊர்லேயும் நிருபர்கள் இருக்காங்க. மடம், மருத்துவமனை, அனாதை ஆசிரமம்னு எல்லா இடத்துலையும் தேடி பார்க்க சொல்லலாமா? விஜயன் தன் கருத்தை தெரிவித்தான். அது சாத்தியமா? சிவபுண்ணியம் யோசனையுடன் மற்றவர்களை பார்த்தான். சாத்தியம்தான், சிரமம். அட விட்டு தொலைச்சிடலாம்ப்பா. வீரனுக்கு வெறுப்பு வந்தது. விட்டுடலாம். ஆனால் ஒரு தப்பை மறைக்க ரெண்டு உசுரை மறைக்கிறாங்க. அந்த உயிர்கள் என்னாச்சு ஏதாச்சு, நல்ல விதமாக இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்க வேணாமா? ஒருத்தி செத்தும் இருக்கா, எப்படி விடுறது? மாஸ்டர் விடுவதா இல்லை. கண் எதிரிலேயே ஒரு பொருள் காணாமல் போன வருத்தம் அவருக்கு. ஆமாம், இதுவும் நியாயமான கேள்விதான். சிவபுண்ணியம் ஒத்து பாடினான். அப்படியே டீ கடைக்கு வந்த தினத்தந்தி பேப்பரை பிரித்தான். கொட்டை எழுத்து செய்திகளை வாசித்தான். கார்களை திருடி விற்கும் பிரபல கொள்ளையன் கைது கவனத்தை கவர்ந்தது. எங்கே இன்னொரு தரம் படி. டீ மாஸ்டர் அவனிடம் காது கொடுத்தார். படித்தான். அந்த செய்தி தான் நீங்களும் படிக்கிறீங்களா? கேட்டு எதிர்பள்ளிக்கூட வாட்ச்மேன் வந்தான். எல்லோரும் அவனை உற்று பார்த்தார்கள். நம்ம பள்ளிக்கூடத்தில் ஒரு சின்ன திருட்டு சார். போலீஸில் என்னை விசாரிக்க வர சொல்லியிருந்தாங்க. நான் போன போது ஒயர்லெஸில் இன்னைக்கு பத்திரிக்கையில் செய்தி வந்திருக்கு, அந்த காணாமல் போன கார் உங்கள் பக்கம்தான் வந்திருக்கு, விசாரித்து விவரம் சொல்லுங்கன்னு செய்தி வந்தது. இது என்னடா கருமாந்திரம்னு இன்ஸ்பெக்டர் அழுத்துக்கிட்டார். இங்கே தான் முடிச்சிருக்கு சிவபுண்ணியம் அழுத்தமாக சொன்னான். இது ஏன் இங்கே வந்தது, எதுக்காக வந்ததுன்னெல்லாம் போலீஸ் ரெண்டு நாளில் விசாரிச்சிடுவாங்க.
நாம ரெண்டு நாள் பொறுமையா இருந்தா அவங்கள கேட்டே தெரிஞ்சுக்கலாம். இன்ஸ்பெக்டருக்கு விசாரணையில் இறங்குவதைத் தவிர வேறு வழியில்லை. புல்லட்டில் ஏட்டை ஏற்றிக் கொண்டு புறப்பட்டார். வழியில் ரிக்ஷாக்காரன், ஆட்டோக்காரன் என்று கண்ணில் பட்டவர்களெல்லாம் விசாரித்தார். ஒன்றும் பிரயோஜனமில்லை. மெல்ல வந்தார். பள்ளிக்கூடத்தின் வாசலில் வண்டியை விட்டார். அது சாயந்திர நேரம். இருட்டும் சமயம். வாட்ச்மேன் வேலுசாமி அப்போதுதான் வந்திருந்தார் போல. வேட்டி சட்டை அழுக்காகாமல் வெள்ளையாக இருந்தது. போலீஸ் தலையை கண்டதுமே இவர்கள் தம்மை தேடி வரவில்லை என்பது தெளிவாக தெரிந்தது. திருட்டு சமாச்சாரம் எதிர் பள்ளிக்கூடம் சார் என்றார். இல்லையே, நாங்கள் உங்களைத்தான் தேடி வந்திருக்கிறோம் மெல்ல சொல்லி அவர் எழுந்த நாற்காலியில் அமர்ந்தார் காத்தவராயன். அந்த திருட்டில் தன்னையும் சம்பந்தப்படுத்தியிருப்பாங்களோ என்று நினைக்க வாட்ச்மேனுக்குள் கலவரம் உண்டது. சார், எனக்கும் அந்த திருட்டுக்கும் சம்பந்தமில்லையே என்றார் தானாக. தெரியும். பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு நாள் ராத்திரி அந்த ஒதியன் மரத்தாண்ட ஒரு கார் வந்து நின்னதா கேள்வி. அதை பற்றி உன்கிட்ட விசாரிக்கணும். காத்தவராயன் லத்தியை கைகளில் உருட்டினார். தே தெரியாதே. ஒரு அறை விட்டேனா மூஞ்சு முகரை காணாமல் போயிடும். அந்த கார் நிற்கிற நேரம் நீ வெளியே வந்து ஒன்றுக்கு அடிச்சுட்டு போயிருக்க. எப்படி தெரியாமல் போகும்? யா யார் சொன்னா? எவனோ ஒரு புறம்போக்கு ரெண்டு ஆட்டம் சினிமா பார்த்துட்டு வந்தவன் சொன்னான். உனக்கு தெரியுமா தெரியாதா? பார்த்தேன் சார். என்ன பார்த்த? கார் நின்னது. இருட்டில் நாலஞ்சு ஆம்பளைங்க நடமாட்டம் தெரிஞ்சது. அதுக்கு மேலே நான் பார்க்கலை. குளிர் தாங்கலை, உள்ளே போயிட்டேன் சார். அடுத்த நாள் காலையில் அந்த இடத்துல பைத்தியமே இல்லை. அப்படித்தானே? தே தெரியலே சார். அப்படித்தான் இன்ஸ்பெக்டர் அழுத்தமாக சொன்னார். வாட்ச்மேன் முகத்தில் பேயடித்தது. இன்னும் என்ன தெரியும் சொல்லு என்று பார்த்தார். சத்தியமாக வேற ஒன்றும் தெரியாது சார். படபடவென்று காலில் விழுந்தான். இன்ஸ்பெக்டருக்கு இவனிடம் இதற்கு மேல் ஒன்றுமில்லை என்று புரிந்தது. அங்கே இருந்து காரை திருடி வந்து இங்கே உள்ளவளை கொண்டு போய் தொடர்பேத்தி விட்டு தன்னை இன்னும் சங்கடத்தில் மாட்டிவிட்டான்களே நினைக்க வேதனையாக இருந்தது. சரி, தேவைப்பட்டா நான் உன்னை விசாரணைக்கு அழைப்பேன். மரியாதையா வந்து ஒழுங்கா பதில் சொல்லணும் என்று மிரட்டிவிட்டு எழுந்தார். ராணி என்னானால் அவருக்குள் கேள்வி எழுந்தது. அடுத்து யாரை விசாரிக்கலாம் என்று யோசித்து கொண்டே காவல் நிலையம் நோக்கி வண்டியை விட்டார். சார், டிஎஸ்பி லைனில் இருக்கார் சார். போன் பேசி கொண்டிருந்த ஒரு கான்ஸ்டபிள் அதன் வாயை பொத்தி இவரிடம் நீட்டினான். சார். இவர் குரல் கொடுத்த அடுத்த வினாடியே அந்த பொண்ணு கொலை என்னாச்சு காத்தவராயன்? டிஎஸ்பி குரல் எகிரியது. நான் விசாரணையில் இருக்கேன் சார். போயா புடலங்காய், ரெண்டு நாளில் சீக்கிரம் முடி. இல்லைனா மாதர் சங்க அமைப்பு ஒன்று கொடி பிடிக்கிறதா இருக்கு, பிடிச்சா நாரிடும் என்று எச்சரித்தார். சரி சார். காத்தவராயன் பவ்யமாய் தலையசைத்து போனை வைத்தார். தினசரியை புரட்டி கொண்டிருந்த சிவபுண்ணியம் அந்த விளம்பரத்தை பார்த்ததும் பரபரத்தான். காணவில்லை, வயது இருபத்தி ஐந்து, புத்தி சுவாதீனம் இல்லாதவள், கர்ப்பவதி, இருக்கும் இடம் தெரிந்தவர்கள் தயவு செய்து தெரிவிக்க வேண்டிய முகவரி பதினஞ்சு, பஞ்சகல்யாணி தெரு, பரிசுப்பட்டி, பொள்ளாச்சி. தக்க சன்மானம் வழங்கப்படும். ராணியின் புகைப்படத்துடன் இருந்த விளம்பரத்தை படித்ததும் வேர்த்தான். வண்டியை எடுத்துக்கொண்டு விரைந்தான். வீரன் விஜயன் வீட்டில் இல்லை. வண்டியை திருப்பினான். எதிரே வந்தார்கள், நிறுத்தினான். அவர்கள் அருகில் வர ராணியோட சொந்தக்காரங்களும் அவளை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. சொன்னபடி அவர்களிடம் தினசரியை நீட்டினான். ஆமா. வீரன் வாங்காமல் அறிந்தவன் போல் பதில் சொன்னான். நீங்க இந்த விளம்பரத்தை பார்த்தாச்சா? பார்த்தாச்சு, படிச்சாச்சு என்றான் விஜயன். அடுத்து சிவபுண்ணியத்திற்கு என்ன பேசுவதென்று புரியவில்லை. திகைப்பாய் நின்றான். சிறிது நேரம் கழித்து விளம்பரத்தில் சின்ன உறுத்தல் என்றான். என்ன? கர்ப்பவதின்னு போட்டிருக்கு.
ராணி கர்ப்பவதியாகிதான் வீட்டை விட்டு வெளியேறிருக்கான்னு தோணுது. ஆக அவளுக்கு இங்கே தப்பு தண்டா நடக்கலைன்னு புரியுது. தன் மனதில் பட்டதை சொன்னான். நிச்சயமா தெரியுமா? விஜயன் அவனை கூர்ந்து பார்த்தான். ஏன்? சிவபுண்ணியம் முகத்தில் திகில் பரவியது. அவசரத்துல நீங்க தப்பு பண்றீங்க சிவபுண்ணியம். வீரன் மென்மையாக சொன்னான். என்ன? ராணி மாதவிலக்கா இருந்ததை நீங்களும் உங்க மனைவியும் பார்த்ததா என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. ஆமா என்று தலையசைத்தவன், அது ஏன் எங்காவது அடிபட்ட கரையா இருக்கக்கூடாது. நான் தப்பா புரிஞ்சிருக்க கூடாது என்றான். அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை. பொம்பளைங்க இந்த விஷயத்துல தப்பா சொல்ல மாட்டாங்க. வீரன் உறுதியாக சொன்னதும் சிவபுண்ணியத்திற்கு பேச வாய் வரவில்லை. வீரன் தொடர்ந்தான். உங்க வழிக்கே நான் வரேன். ராணி என்னைக்கு வீட்டை விட்டு வெளியேறினான்னு நம்ம யாருக்கும் தெரியாது. உங்க கணக்குப்படி பார்த்தா ராணி இங்கே வந்து பத்து மாசம் தாண்டுது. ராணி வீட்டை விட்டு வெளியேறும் போதே கர்ப்பமானா குழந்தை இந்நேரம் பிறந்திருக்கணும். கர்ப்பம் வாய்ப்பே இல்லை. அப்படி இருந்தாலும் இப்போ ஏன் அவங்க ராணியை தேடணும்? விளம்பரப்படி பார்த்தால் கர்ப்பம், மனநிலை சரியில்லாதவள்னு தெரியுது. தெரிஞ்சும் ஏன் துரத்தி விட்டாங்க? வெளியே விட்டாங்க. இப்போ எதுக்கு தேடுறாங்க? தேட இத்தனை மாசம் ஏன் அவகாசம்? ஆக இந்த விளம்பரத்தை பிறந்த வீடோ புகுந்த வீடோ கொடுத்திருக்காதுன்னு சொல்றீங்களா வீரன்? சிவபுண்ணியம் அவனை பரிதாபமாக பார்த்தான். அப்படித்தான் தோணுது. கெடுத்தவன் கொடுத்திருக்கலாமா? கொடுத்து கண்டுபிடிச்சு சாகடிக்கலாம்னு நினைக்கிறானா? அப்படி செஞ்சா மாட்டிக்க மாட்டானா? விஜயன் சிவபுண்ணியத்திடம் கேள்விகள் கேட்டான். அவன் குழப்பமாக நின்றான். படத்தை உத்து பாருங்க. விளம்பரம் யார் கொடுத்தாங்கன்னு தெரியும். வீரன் முகத்தை வலுக்கட்டாயமாக இறுக்கி கொண்டு கூறினான். சிவபுண்ணியம் பார்த்தான். விளம்பரத்தில் வித்தியாசம் தெரியவில்லை. போட்டோவை பாருங்க தெரியும். பார்த்தான். இந்த போட்டோ நீங்க எங்க பத்திரிகைக்கு அனுப்பியது? ரொம்ப குழப்பாதீங்க. இந்த விளம்பரம் கொடுத்தது நாங்க. சிவபுண்ணியம் அதிர்ச்சியாய் அவர்களை பார்த்தான். அந்த விளம்பர விலாசம் பொள்ளாச்சியில் இருக்கிற என் நண்பனுடையது. எதுக்காக இந்த விளம்பரம்? அதிர்ச்சி விலகாமல் கேட்டான். அப்படி கேளுங்க சொல்றேன். இவளை கெடுத்தவனுக்கு பத்திரிகை செய்தி போயிடுச்சு. நம்ம தலைக்கு வில்லங்கம் வரும்னு பயம் வரும். புகுந்த பிறந்த வீடுகளுக்கு பொண்ணு இப்படி ஆயிட்டாளேன்னு அனுதாபம் வந்து தேடி வரலாம், வராமலும் போகலாம். அடுத்து என்று வீரன் தொடங்குவதற்குள் கெடுத்தவனுக்கு ராணி இருக்கிற இடம் காட்டி கொடுக்கறது போல இருக்கே சிவபுண்ணியம் சொன்னான். அதனால் அவளுக்கு பாதிப்பு ஏற்படாது. பாதுகாப்பாக இருக்கா. நெருங்க முடியாது. தனக்குத்தான் வில்லங்கம் வரும்னு ராணியை தொட்டவனுக்கு பயம்தான் வரும். அடுத்து முக்கியமான விஷயம், ராணிக்கு சொந்தக்காரங்களை நாம கண்டுபிடிச்சாகணும். ஏன்? ராணி எப்படி பாதிக்கப்பட்டான்னு தெரியணும். தெரிஞ்சு ராணி வரதட்சணை கொடுமை மற்ற எந்த விஷயத்திலாவது பாதிக்கப்பட்டிருந்தா சம்மந்தப்பட்டவங்களை தண்டிக்கணும். பெண்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க சார். அவங்க முகமூடி கிழிக்கப்பட்டாதானே மற்றவங்களுக்கும் பயம் வரும். நியாயம்தான். ஆனால் இது சாத்தியமா? தோண்ட தோண்ட வெறும் குப்பையாக வருமே. அனுமார் வால் போல நீளுமே. ஆமாம், இந்த விளம்பரத்தினால பலன் ஒன்றும் பெருசாக வரப்போவதாய் எனக்கு தோணலை. எல்லோரும் கப்சுப்புன்னு ஆயிடுவாங்க. சிவபுண்ணியத்திற்கு ஏனோ நம்பிக்கை இல்லை. பட்டும் படாமலும் சொன்னான். ஆகட்டும், நாம் தேடி கண்டுபிடிக்கலாம். அதுக்கு இந்த விளம்பரம் தேவையில்லையே. இதில் பலன் இருக்குது சிவபுண்ணியம் சார். சம்மந்தப்பட்டவங்க கம்முன்னு இருந்தால் கூட ராணியை பற்றி தெரிஞ்சவங்க அவளது சொந்தம், உறவு, நட்பு எந்த வகையிலாவது நமக்கு தகவல் தருவாங்க.
கேட்டா பதில் சொல்லுவாங்க. விஜயன் வீரன் புத்திசாலித்தனம் சிவபுண்ணியத்திற்கு புரிந்தது. வாயை பிளக்காதீங்க, வாங்க நமக்கு அடுத்த வேலை இருக்கு. விஜயன் சிவபுண்ணியத்தின் கையை பிடித்து இழுத்தான். இன்ஸ்பெக்டர் காத்தவராயனுக்கு கொஞ்சம் சலிப்பு மந்த புத்தியை தவிர ஜகஜால கில்லாடி. வேலையில் கொஞ்சம் சுறுசுறு. தட்டிவிட்டால் போதும் இடுக்கில் நுழைந்து தடுக்கில் வந்து விடுவார். ராணி எங்கிருந்து வந்தாள் என்ற விசாரணை வாளை கெட்டியாய் பிடித்து கொண்டே மச்சக்குப்பம் வந்தார். அங்குள்ள காவல் நிலையத்தில் நுழைந்து விபரம் சொல்லி ஒரு போலீஸ்காரனை துணைக்கு அழைத்து கொண்டு படுகூர் வந்தார். அவருக்கு முன் விஜயன் வீரன் சிவபுண்ணியம் இருப்பதை பார்த்து அதிர்ந்தார். இங்கே எப்படி வந்தீங்க? அவர் தலையை பார்த்ததுமே கேட்டார். எல்லாம் உங்கள் வழிதான் சார். இந்த பத்திரிகையில் உள்ளபடி படத்தை காட்டி முதல்ல இவ எங்கேருந்து வந்தாள்னு விசாரித்து தொடர்ந்து இங்கே வந்துட்டோம் சார். விஜயன் சிரித்து கொண்டே சொன்னான். பத்திரிகைக்காரங்க கெட்டிக்காரங்கப்பா, பேசாமல் எங்கள் வேலையை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு நாங்கள் ஒதுங்கிடலாம்ப்பா வாயார பாராட்டினார். அப்புறம் இங்கே வந்து என்ன சாதிச்சிங்க? வீரன் தோள் மேலே கை போட்டார். ராணியை பற்றி விசாரித்து நீங்கள் கைது பண்ண ரெண்டு ஆட்களை தயாராக வச்சுருக்கோம் சார். எப்படி எப்படி? இந்த ஊருக்கு வந்த உடனே இவா இந்த ஊர், பேரு செங்கமங்கல செல்வி, ஏழாம் நம்பர் வீடுன்னு விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து இவ ஏன் இப்படி ஆனால்னு விசாரித்தா எல்லாம் வரதட்சணை பிரச்சனை. மாமியாரும் புருஷனும் ரொம்ப கொடுமை பண்ணியிருக்காங்க. சொன்னபடி புகுந்த வீட்டில் ஏன் செய்யலைன்னு தினம் அடி உதை, கொல்லிக்கட்டையால் சூடு, சிகரெட்டால் சூடுன்னு தினம் சித்திரவதை. செங்கமங்கலம் ஊருக்குள் நொந்து பொங்கி புத்தி பேதலிச்சு போயிட்டாள். துரத்திட்டாங்க. வீரன் தாங்கள் விசாரித்த முழு விவரத்தையும் சொன்னான். கொலை முயற்சியும் நடந்திருக்கு. நாங்கள் சம்மந்தப்பட்டவங்க காதுக்கு போகாமல் மக்களிடம் ஜாக்கிரதையாக விசாரிச்சிருக்கிறோம். அம்மாவும் பிள்ளையும் வீட்டில் இருக்காங்க, கைது செய்யுங்க சார், சிவபுண்ணியம் சொன்னான். எல்லா பேங்க்காரரும் நகர்ந்தாலும் சிவபுண்ணியம் மட்டும் இதில் கெட்டியாக இருக்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது என்றார் காத்தவராயன் அவனை பார்த்து. சுயநலம் கிடையாது சார். மனநிலை சரியில்லாதவ, புத்தி பேதலிச்சு போனவ, கேவலம் ஒரு பைத்தியக்காரனு கூட பார்க்காம தன் காம இச்சையை தீர்த்த மனுஷ மிருகத்தை நினைக்கும் போது நாட்டில் இப்படியும் ஒரு அநியாயமானு எனக்குள்ளேயே ஒரு வெறுப்பு கொதிப்பு தான் சார். தன் வயிற்றுல வளர்றது என்னன்னு தெரியாமலே வயிறு தள்ளி திரிகிற சில மனநோயாளிங்க பைத்தியத்தை பல இடங்களில் பார்த்துருக்கிறேன் சார். நம்ம ஊர்லேயும் இப்படி ஒரு அநியாயமாங்கிற போது மனசு பாதிச்சு போச்சு, இறங்கிட்டேன் என்றான். ரொம்ப நல்ல மனசு என்று அவன் முதுகை தட்டி பாராட்டிய காத்தவராயன், நான் சம்பந்தப்பட்ட ஆட்களை இழுத்து போய் போலீஸ் முறைப்படி விசாரித்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம்னு தான் இந்த ஊர் போலீஸ்காரரை கூட்டி வந்தேன். என் வேலையை சுலபமாக்கிட்டீங்க, வாங்க போய் அவங்களை கைது செய்வோம் என்று நடந்தார். ராணி விஷயம் முடிச்சாச்சா சார்? சிவபுண்ணியம் ஆச்சரியமாக கேட்டான். இன்னும் இல்லையே, அடுத்து அவதான். கெடுத்தவன் கொண்டு போனவன் எல்லாமே வேணும், கூண்டோட பிடிக்கணும், மாட்டாம எங்கே போயிடுவானுங்க கூறி விரைவாக நடந்தார். இன்ஸ்பெக்டர் காத்தவராயன் ராணி கொலகாரனை எப்படி கண்டுபிடிப்பது தீவிர யோசனையிலிருந்தார். ஆளை உசுரோட வச்சிருக்கானா கொன்னுட்டானா நினைக்க திகிலாய் இருந்தது. சார், என் மனசுல சின்ன கிளிக்கு. ஏட்டு பவ்யமாக வந்து நின்றார். சொல்லு. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் தகவல் கொடுத்து ராணி இருக்காளான்னு தேடி பார்க்க சொல்லலாம் சார். ஆள் இருந்தால் கண்டுபிடிக்கலாம், இல்லைன்னா விழித்தான். அப்போது ஐயா, என் மவளை கொலை செஞ்சவனை கண்டுபிடிச்சாச்சு.
செல்லம்மாள் தலைவிரி கோலமாக அரற்றிக்கொண்டே நுழைந்தாள். யார் என்று திடுக்கிட்டார். ஆத்தங்கரை அரசமரத்துல கட்டி வச்சிருக்காங்க என்று அழுதாள். காத்தவராயன் இரண்டு கான்ஸ்டபிள்களை அழைத்துக் கொண்டு அவளையும் அள்ளிப் போட்டுக்கொண்டு விரைந்தார். ஊரே கூடியிருந்தது. முப்பது வயது இளைஞன் மரத்தில் கட்டப்பட்டிருந்தான். மக்கள் அடித்து துவைத்ததில் அவன் சட்டையெல்லாம் நார் நாராய் கிழிந்திருந்தது. வாய் கிழிந்து ரத்தம் ஒழுகியது. முகம் விகாரமாக வீங்கியிருந்தது. சிவபுண்ணியம், மாசடா வீரன், விஜயன் என்று சூழ்ந்திருந்தார்கள். நகருங்க நகருங்க. காத்தவராயன் உள்ளே நுழைந்தார். சார், இவன் கண்ணப்பன். அடுத்த ஊர். செல்லம்மா மக மேல ரொம்ப நாளா கண்ணு. இன்னைக்கு மத்தியானம் குடிச்சிட்டு செல்லம்மா கிட்ட வந்து உன் மவளை யார் கொன்னது தெரியுமான்னு வம்பு பண்ணியிருக்கான். அவ அலறி அடிச்சிட்டு வெளியே வந்து கதறியிருக்கா. ஊர் மக்கள் எல்லாம் போட்டு துவைச்சதுல நான் கண்ணால கொலை செஞ்சதை பார்க்கல. தூக்கி கிணத்துல போட்டதை பார்த்தேன். சிவபுண்ணியம் அவரிடம் விஷயத்தை சொன்னான். என்னடா? காத்தவராயன் லத்தியால் அவன் முகத்தை நிமிர்த்தினார். சார், அன்னைக்கு ராத்திரி அந்த பொண்ணு அம்மா கிட்ட கோவிச்சுக்கிட்டு ராத்திரி நேரம் ரோட்ல போனதை பார்த்தேன். பின்னாலேயே போய் மடக்கலாம்னு ஆசை. பதுங்கி பதுங்கி போனேன். அப்போ ஒரு கார் திடீர்னு வந்து நின்னுது. பைத்தியத்தை கடத்தினதை இவ தான் பார்த்தா. தூக்கி வண்டியில போடுங்கடா, நமக்கும் தீனின்னு கார்ல யாரோ குரல் கொடுத்தாங்க. அதைத் தொடர்ந்து ரெண்டு மூணு பேர் உடனே இறங்கினாங்க. அவ ஓட ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே ஒரே குத்து தூக்கி கிணத்துல எறிஞ்சிட்டு போயிட்டாங்க. அவங்க என்னை கண்டுக்கலை. ஆனா கொலையை கண்ணால பார்த்த எனக்கு போலீஸ் நம்மளையும் பிடிச்சு உள்ளார போட்டுடுமேன்னு வெளியில சொல்ல பயம். இன்னைக்கு தண்ணியை போட்டுக்கிட்டு எக்குத்தப்பா உளறிட்டேன் ஐயா. கையெடுத்து கும்பிட்டு அழுதான். இனி இவனை அடித்து புண்ணியமில்லை சப் இன்ஸ்பெக்டருக்கு தோன்றியது. சரி, வண்டியில ஏறு. கட்டுகளை அவிழ்த்து ஏற்றினார். சிவபுண்ணியம், விஜயன், வீரன், மாஸ்டர் ஆட்களை பார்க்க ஏனோ அவருக்கு பிடிக்கவில்லை. தன்னை சிக்கலில் மாட்டிவிட்டு விட்டார்கள், கேஸையும் துப்பு துலக்கி தனக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்த முயற்சி செய்கிறார்கள் என்கிற வெறுப்பு. வண்டி பின்னால யாரும் வரக்கூடாது உத்தரவிட்டு ஜீப்பை கிளப்பினார். காவல் நிலையத்தில் திருடப்பட்ட கார் கிடைத்து விட்டதாக செய்தி காத்திருந்தது. காத்தவராயன் சுறுசுறுப்பானார். பொள்ளாச்சி காவல் நிலையத்தில் கருணாகரன் அடிபட்டு உதைப்பட்டு ரொம்ப நொந்து போயிருந்தான். அவனுடன் இன்னும் மூன்று பேர்கள் நின்றார்கள். காத்தவராயன் அவர்களை தன் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விஜயனுக்கும் வீரனுக்கும் வந்து நியூஸ் எடுத்துக்கிட்டு போங்கப்பா வீராப்பாய் தகவல் கொடுத்தார். அவர்களுடன் சிவபுண்ணியம், டி மாஸ்டர், சிவா, கணேஷ் கோஷ்டி சென்றார்கள். சிவபுண்ணியம் குற்றவாளிகளில் ஒருவனாய் நிற்கும் மதனை பார்த்து அதிர்ந்தான். மதன் சார், இப்போ கிளைமேக்ஸ் சொல்லுங்க என்றார் காத்தவராயன் அவனை பார்த்து. அவன் கைகளை குறுக்காக கட்டியபடி வாயை திறந்தான். சிவபுண்ணியம் எனக்கு நண்பன் சார். ஒரு நாள் அவர் வீட்டுக்கு வரும்போது ராணியை பார்த்தேன் சார். நத்தையில் முத்து போல அருமையாய் இருந்தா. அப்பவே எனக்கு அவ மேல் கண். அடையணும்னு ஆசை. நண்பன் வீட்டில் ஒரு நாள் தங்கி அப்புறம் ஒரு வாரம் டவுனில் தங்கினேன். நான் மெடிக்கல் ரெப் என்பதால் பைத்தியத்துக்கு என்ன மருந்து கொடுத்தா ஒரு மணி நேரமாவது தூக்கமும் மயக்கமும் இருக்கும்னு தெரியும்.
என் கெட்ட நேரம் இவ டவுன் பக்கம் தென்பட்டாள். ஒரு நாள் எப்படியோ பேச்சு கொடுத்து மாத்திரையை கொடுத்து ஆளை மயக்கி கெடுத்துட்டேன். ஆனா அவ கர்ப்பமாவாள்னு கனவுல கூட நினைக்கலை. கர்ப்பமானதும் அதிர்ச்சியாய் அடைந்தேன். நம்மாள் மனநிலை சரியில்லாதவளுக்கு கஷ்டம். நம்ம வாரிசு வேற வீணா இவ வயித்துல வளருதேன்னு எனக்குள் உறுத்தல். அப்புறம் இந்த செய்தி பத்திரிகையில் வர்றதாய் கேள்விப்பட்டேன். ஆனால் எனக்கு தொந்தரவு வரும்னு பயம் வந்துச்சு. ராணியை கிளப்பி கொண்டு வந்து எங்கேயாவது தள்ளிவிட்டு பைத்தியம் விழுந்து செத்து போச்சுன்னு பேர் பண்ணலாம்னு நினச்சி கடத்த திட்டம் போட்டேன். இந்த நண்பர்களிடம் செய்தி சொன்னேன். நல்ல ஐடியா, இதனால் பிரச்சனை வராதுன்னு சொல்லி சரின்னு சொன்னாங்க. ஒரு நாள் இரவு காரில் இவர்களோடு வந்து ஆளை காட்டினேன். நாங்கள் கடத்தும்போது ஒரு பொண்ணு பார்த்துட்டா. அனாவசியமாக கொலை செய்ய வேண்டியதாய் போச்சு. பசங்க அவசரப்பட்டு பிணத்தை கிணத்துலேயே போட்டாங்க. அதுதான் இவங்க செய்த பெரிய முட்டாள்தனம். அந்த பிணத்தை கிணத்துல போடலைனாலும் தப்பு செய்த நாங்கள் மாட்டுவோம். என்ன கொஞ்சம் காலம் கடந்து மாட்டுவோம் என்று நிறுத்தினான். ராணி என்னாச்சு? காத்தவராயன் கேட்டார். அவளை கொல்ல எனக்கு மனசு வரலை. திடீர்னு எனக்கு பிள்ளை பாசம், வாரிசை பார்க்க ஆசை. காரணம் என் மனைவி தலைப்பிரசவத்தில் பிள்ளையோடு இறந்து போனாள். அந்த தாக்கம். தாய் சரியில்லைனாலும் பிள்ளையாவது நமக்கு முழுசா கிடைக்கும்னு ராணியை அனாதை ஆசிரமத்தில் சேர்த்து விட்டேன். அங்கே அவளுக்கான மருத்துவ பராமரிப்பு, குழந்தை பிறப்பு மொத்த செலவும் நானே ஏற்றுக்கிட்டேன். காலத்தில் ராணிக்கு பெண் குழந்தை பிறந்தது. ஆனால் துரதிர்ஷ்டம், ராணி குழந்தை முகத்தை பார்த்த அடுத்த வினாடி செத்து போனாள். காமாட்சி அனாதை ஆசிரமத்தில் விபரம் இருக்கு, குழந்தையும் இருக்கு என்று நிறுத்தினான். எல்லோரும் அவன் முகத்தை பார்த்தார்கள். மதன் தொடர்ந்தான். அடுத்து எனக்கு ஒரு பெரிய உதவி. நண்பன் சிவபுண்ணியம் என்னை மன்னிச்சு என் குழந்தையை எடுத்து வளர்க்கணும். அவ பிறப்பு வெளியில் தெரியக்கூடாது. அவ காதுல விழக்கூடாது. இதையெல்லாம் விட ஒரு பெரிய காரியம், என் தங்கை சௌமியாவுக்கும் நண்பன் சிவபுண்ணியத்துக்கும் பிள்ளை இல்லாத குறையை தீர்த்துட்டேன். திருப்தி. எல்லோரும் என்னை மன்னிக்கவும் கையெடுத்து கும்பிட்டு தழுதழுத்தான். அனைவருக்கும் கஷ்டமாக இருந்தது. சிவபுண்ணியம் கண்கள் சூலமானது. சிவபுண்ணியம் நீண்ட பெருமூச்சு விட்டு தன் நினைவுகளை கலைத்தார். கலங்கிய கண்களை துடைத்தார். அம்மா பெண்ணை தவிர சுற்றிலும் யாரும் இல்லை. எல்லோரும் வேலையை முடித்து எப்போதே போயிருந்தார்கள். என்னப்பா அழுறீங்க? பிரியா அவர் அருகில் வந்தாள். சொல்ல முடியாத கதம்மா. சிவபுண்ணியத்திற்கு சொல்ல வாய் வந்தது. எப்படி சொல்ல முடியும்? அதனால் ஆனந்த கண்ணீரம்மா சொல்லி மகளை பார்த்து பாசத்துடன் அணைத்தார். அவர் மனைவி சௌமியா அவர்களை பரிவாய் பார்த்தாள்.